நம்ம மக்கள் வந்து எந்த மாதிரி ஒரு தலைவரை வந்து நம்ம தமிழகத்துக்கு எதிர்பார்க்கறாங்கன்னு நினைக்கிறீங்க சார்?
தமிழக தலைவர்கள் இல்லாம மாற்றம் இல்லை. அது அதிமுக திமுக ரெண்டு கட்சிக்குள்ளதான் ஆட்சிக்கு வர்றவங்களே வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கிறதே ஒரு 50% ஓட்டு தான் இருக்கும். அப்போ திமுக அதிமுக கடுமையான போட்டியாக அமையும். சவாலான தேர்தலாக எல்லோருக்கும் அமையக்கூடிய வாய்ப்பாக இந்த தேர்தல் இருக்குன்னு பார்க்கப்படலாம். ராமதாஸ் அவர்களோட கூட்டம் குறைவாக இருப்பதனால் அவர்கள் இரு அணிகளாக வேறு இடம் சென்றால் போது கூட ஒரு பெரிய இம்பாக்டை வந்து அந்த கூட்டணிக்கு பலமா அமையாது. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் பலாத்காரம் தினந்தோறும் இருக்கு.
ஊழல்
அதாவது சிறார்கள் பலாத்காரம் அதிகமா இருக்கிறது, பெண்களுக்கான உரிமைகள் மறுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி அனைத்து விதமான சட்ட ஒழுங்கான பிரச்சனைக்கும் மூலமாக இருக்கு. மக்கள்லாம் அதிருப்தி இருக்காங்க. 2020 தமிழகத்தில் பார்க்காத ஒரு விசித்திரமான தேர்தலாக அமையும் என்பது இந்த மாதிரி நிகழ்வுகள் பல பிரச்சனைகள் இருக்கணும். அடுத்தடுத்து வரும், நிறைய நிகழ்வு வரும்.
தனித்துவமா நின்று நம்ம தமிழகத்துல வென்றிட முடியுமா சார்?
இல்ல, உதயநிதியா விஜயா என்ற போக்கை கொண்டு வரணும் இருக்காங்க.
ஓகே.
அதுல அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கு. அப்படி சூழ்நிலை இருக்க போது இப்ப அண்ணாமலை ரோல் என்னன்னு கேள்விக்குறி இருக்கு. விஜய் அவர்கள் அண்ணாமலை தாக்கு பிடிப்பது கடினம், உதயநிதியை தாக்கு பிடிப்பது கடினம். ஏன்னா இந்த இடத்துல அறிவுசார் அரசியல் அதிகமா இருக்கும்.
Reports Now நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நேர்காணல்ல இணைந்திருப்பவர் யாருன்னு பாத்தீங்கன்னா political strategist IPDS Thirunavukkarasar sir. வணக்கம் சார்.
வணக்கம் என் தமிழ் தாய் உறவுகளுக்கும் அன்பு தங்கைக்கும் நண்பன் நல்லா இருக்கேன்.
எப்படி எப்படி இருக்கீங்க சார்? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சர்வே பண்ணியிருக்கீங்க. அதாவது நம்ம 6 கோடி வாக்காளர்கள் இருக்காங்க. அதுல எத்தனை பேரை நீங்க சர்வே பண்ணியிருக்கீங்க சார்?
70,922 நபர்களை கிட்டத்தட்ட 5 மாதங்களாக எடுக்கப்பட்ட ஆய்வு. ஜனவரி மாதத்து விட்டு விட்டா விட்டு விட்டா கிட்டத்தட்ட 5 கட்டமா 5 மாதமா 5 கட்டமா ஆய்வு எடுக்கப்பட்டு அதனுடைய ஆய்வு தான் போன வாரம் நான் வெளியிடப்பட்டேன். அந்த ஆட்சி தொடர வேண்டுமா, ஆட்சி வந்து அடுத்த ஆட்சி மாற்று ஆட்சி வேண்டுமா, இல்லை தாவைக்கவுடைய தாக்கம் எப்படி இருக்கு, இல்லை நாம் தமிழுடைய இது எப்படி இருக்கு, கூட்டணி யார் எவ்வளோ சேர்ந்தா எப்படி இருக்கும் என்ற விஷயங்கள்லாம் வந்து தமிழ்நாடு முழுக்க ஆய்வு மேற்கொள்ளப்பட்டோம். அதனுடைய முடிவை தான் ஊடகவியல் மூலமாக போன வாரம் வெளியிடப்பட்டேன்.
அதுல எத்தனை ஆண்கள், அதுல எத்தனை பெண்கள் சார்? 18 வயசுக்கு மேல இருக்கவங்க யாரு?
அது எல்லாமே அதில் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கேன். பேப்பர் இல்லை எடிட் பண்ணிக்கோ, எல்லாமே தெளிவாக அதில் கொடுக்கப்பட்டிருக்கேன். ஸோ இந்த சதவீத ஆண்கள் பெண்கள் இப்படியெல்லாம் பார்க்கப்பட்டிருக்கேன், அப்படி விஷயங்கள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கேன். அதன் அடிப்படையில் ஆண்கள் பெண்கள் அப்புறம் இளைஞர்கள் அப்புறம் தொழிலாளர்கள் விவசாயிகள் இப்படி அனைத்து தரப்பு மக்களையும் நகரம் கிராமப்புற சார்ந்த 230 தொகுதிகளும் எடுக்கப்பட்ட ஆய்வு தான் நான் பத்திரிகை ஊடகவியலில் வெளியிடப்பட்டிருக்கேன்.
இதன் மூலியமா நம்ம மக்கள் வந்து எந்த மாதிரி ஒரு தலைவரை வந்து நம்ம தமிழகத்துக்கு எதிர்பார்க்கறாங்கன்னு நினைக்கிறீங்க சார்?
தமிழக தலைவர்கள் இல்லாம மாற்றம் இல்லை. அது அதிமுக திமுக ரெண்டு கட்சிக்குள்ளதான் ஆட்சிக்கு வர்றவங்களே தவெகவோ நாம் தமிழரும் 2020 சட்டமன்றத்தில் ஆட்சி வருவதற்கான வாய்ப்பு இல்லைன்னு பார்க்கப்படலாம். இரு கட்சிக்குள்ளதான் முதல்வர் வருவதற்கான வாய்ப்பு இருக்கதா பிரதானமா 80% மக்கள் சொல்லப்பட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் பார்க்கிற போது எடப்பாடிக்கும் ஸ்டாலினுக்கும் இடையில தான் போட்டியா இருக்கு. நாம் தமிழர் அவர்களும் இது விஜய் அவர்களும் கணிசமான வாக்குகளை பிரிக்கிறாங்க. அது எந்த மாற்றம், கிட்டத்தட்ட 26% வாக்குகளை இரண்டு பேரும் சேர்த்து பிரிக்கிறாங்க.
நோட்டா கிட்ட கூட கிட்டத்தட்ட ஒரு 28% வாக்குகளை பிரிக்கப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கிறதே ஒரு 50% ஓட்டு தான் இருக்கும். அப்படி போது திமுக அதிமுக கடுமையான போட்டியாக அமையும். இதுல எல்லா கட்சி ஓட்டுகளும் தவெக போகுது. இப்ப ஆளுங்கட்சிக்கு வேறுபாடு ஓட்டுகளும் போகுது. இஸ்லாமிய ஓட்டுகளை வந்து திமுகவே அறுவடை செஞ்சு இப்ப அந்த இஸ்லாமிய ஓட்டுகளும் தவெக கொஞ்சம் அறுவடை பண்றாங்க. இப்படிலாம் சூழ்நிலை இருக்க போது கண்டிப்பா ஒரு சவாலான தேர்தலாக எல்லோருக்கும் அமையக்கூடிய வாய்ப்பாக இந்த தேர்தல் இருக்குன்னு பார்க்கப்படலாம்.
இப்ப தவெக அதிமுக வந்து கூட்டணி வச்சா நம்ம வந்து எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம் சார் ஓட்டு விதத்துல?
எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு ரொம்ப குறையுமா. நான் விஜய் அவர்களை நன்கு எனக்கு தெரியும். என்னுடைய லாயலாக்களுடைய மூத்த என்னுடைய சீனியர், நான் ஜூனியர். அதனால வந்து அவர் நன்கு அரசியலை புரிந்து கொள்ள நோக்கத்தில் சொல்றேன்னா, அவர் 2026 வந்து ஒரு பயிற்சியான தேர்தலாக இருக்கும். எவ்வளவு சதவீத வாக்குகள் நம்ம வருகிறோம் என்ற தேர்தலாக இருக்கும். 2031 நிச்சயமாக ஒரு தாக்கத்தை கொடுக்கின்ற ஒரு தலைவராக இருப்பது அவருடைய என் பார்வையாக இருப்பதை நான் பார்க்கப்படுறேன். இந்த தேர்தலை பொறுத்தவரை அவர் வந்து ஸ்டாலினோடு ஃபைட் பண்ணி சிஎம் ஆகணும்னு கனவு கிடையாது. கூட்டணி வைப்பதற்காக அவர் கட்சி ஆரம்பிக்கப்படலாம் நான் பார்க்கப்படுறேன். அப்படி பார்க்கிறப்போ நிச்சயமா அந்த தனித்துவமாக அந்த தேர்தலை சந்திப்பார்னு நினைக்கிறேன்.
தனித்துவமா நின்று நம்ம தமிழகத்துல வென்றுட முடியுமா சார் ஓட்டு சதவீதம் கேட்டு?
இல்ல, அது அடுத்து அவர் வந்து இந்த 2026 தேர்தலில் சிஎம் நோக்கம் அல்ல, 2030 தான் டார்கெட். உதயநிதியா விஜயா என்ற போக்கை கொண்டு வரணும் இருக்காங்க.
ஓகே,
அதுல அது மாதிரி சூழ்நிலை இருக்கு. அப்படி சூழ்நிலை இருக்க போது இப்ப அண்ணாமலை ரோல் என்னன்னு கேள்விக்குறி இருக்கு. ஸோ இது அண்ணாமலை விடை வந்து அந்த கட்சியை இயங்குறாரா இல்ல தனித்துவமான கட்சி உருவாக்குறாரா என்றதெல்லாம் காலம் தான் பதில் சொல்லணும். ஆனால் போகிற போக்கை பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு புது மாற்றத்தை கொடுக்கிற ஒரு தலைவராக அண்ணாமலை வரலாம் என்று நம்பப்படுகிறது. அப்படி இருக்கிற சூழ்நிலை பார்க்கிற போது நிச்சயமாக தை மாசத்துக்குள் நிறைய நிகழ்வுகள் நான் தமிழகத்திலே அரசியல் பிரளயங்கள் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது.
மாற்றங்கள் நடக்கும்.
யார் யாருடன் இருக்காங்க, யாரோட யாருடன் போற சூழ்நிலை இருக்கு. இதெல்லாம் பார்க்கிற போது ஒன்று அடுத்த கட்ட ஆய்வு வந்து முழுமை பெறாது. அடுத்த கட்ட அந்தான கட்ட ஆய்வுகள் தான் வந்து வெளியிடும்போது துல்லியமாக தெரியும். ஏன்னா இந்த திமுக வந்து கூட்டணி போகலாம். இப்ப பிசிகா வந்து பார்த்தீங்கன்னா திமுக எக்ஸ்ட்ரா கட்சி. ஏன்னா பிசிகோடைய பாதி ஓட்டுகளும் தவெக போகுது. இப்படி ஒவ்வொரு கட்சிகள் ஓட்டுகளும் போகப்படுது. இப்ப பாஜக அதிமுக கூட்டணி வச்சதும் அதிமுக பலவீனம். கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு கூட காலையில கூட என் டீம் வந்து கோவை தெற்கு தொகுதியில வந்து ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. திருப்பூர் தெற்கு தொகுதியில் ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. அங்க பிரதானமா வந்து ஓட்டுகள் வந்து பாத்தீங்கன்னா முஸ்லீம் கிறிஸ்டின் மக்கள் வந்து அந்த இதுக்கு தான் ஓட்டு போடுறாங்க. பாஜக அந்த தொகுதி ரெண்டா தோத்து போயிடும். இந்த மாதிரி நிறைய பாஜக இடம் கூட்டணி வச்சதுனால நிறைய முஸ்லீம் மக்கள் ஓட்டு போட தயாரா இல்லை. ஸோ இதெல்லாம் பிரச்சனை இருக்கிற போது தான் பல விதமான ஆய்வுகள் எடுக்கிற போது விஜய் இன்னும் இன்ஃபேக்ட் ஃபீல்டு பாலிடிக்ஸ்குள்ள போல, கல அரசியல் போயிருந்தா தினம் தெரியும். கல அரசியல் போகாம இருக்காரு. கல அரசியலுடைய இம்பாக்ட் எவ்வளவு உருவாகுதுன்னு பார்க்கப்படணும். அது ஒரு பக்க கேள்விக்குறியா இருக்கு. சீமானுடைய பேச்சுக்கள் செயல்பாடுகள் ஒன்று இருக்கு. இதெல்லாம் சேர்க்கிற போது 2020 தேர்தல் நிச்சயமா எல்லோருக்காகவும் மிகப்பெரிய போட்டியான தேர்தலாக அமைவோம் என்று பார்க்கப்படலாம்.
இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்குள்ள அந்த கட்சி மோதல்ன்றது வந்து ரொம்பவே ரொம்ப நாளா நீடிச்சிட்டு இருக்கு. அதுக்கான வழி என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அவங்க எப்ப அந்த பேச்சுவார்த்தை சமாதானமாகி அந்த கட்சியை வந்து இது பண்ணுவாங்க?
இந்த 2020 தேர்தல் இதோட இப்படிதான் தொடரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ராமதாஸ் அவர்களும் ரெண்டு பேரும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்பு குறைவு. ஆனால் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி தொண்டர்கள் அந்த பாமக சேர்ந்தவர்கள் அன்புமணி பக்கம் இருக்காங்க. நாளை எதிர்காலத்தை கருதி கொண்டிருப்பவர்கள் அன்புமணி பின்னாடி இருக்காங்க.
இன்றைய காலகட்ட தேவையை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள் அவருடைய ராமதாஸ் ஐயாவோட இருக்காங்க. அதுவே ராமதாஸ் ஐயாவோட கூட்டம் குறைவாக இருப்பதனால் அவர்கள் இரு அணிகளாக வேறு இடம் சென்றால் போது கூட ஒரு பெரிய இம்பாக்டை வந்து அந்த கூட்டணிக்கு பலமா அமையாது. இப்ப ராமதாஸ் அவர்கள் திமுக வைக்கிட்டா வச்சாலும் பலமா அமையாது. இந்த பக்கம் அதிமுக அன்புமணி வச்சாலும் பெரிய இம்பாக்ட் ஆகுது. ஏன்னா 4.5% ஓட்டு கட்சி தான் அதுல அந்த ஒரு பர்சன்ட் எவ்வளவு பர்சன்ட் ஓட்டு குறைன்னு இருக்கு. அப்படின்ற போது இது வந்து பிளஸ் மைனஸ் தான், ஒரே பிளஸ் கிடையாது.
ரெண்டு பேருக்குமே வந்து மைண்ட் செட் வேற வேற மாதிரி இருக்கு. இப்போ வந்து அன்புமணி அவர்களுக்கு வந்து நம்ம அதிமுக கூட வைக்கணும்னு, ராமதாஸ் ஐயாக்கு வந்து நம்ம திமுக கூட வந்து கூட்டணி வைக்கணுன்ற மாதிரி. அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா செல்வ பெருந்தகை அவர்களும் வந்து ராமதாஸை சந்திச்சிருக்காங்க. அது எதுக்காக சந்திச்சிருக்காங்க, அது எதுக்கான சந்திப்பா இருக்கும்?
ஒரு அரசியல் கூட்டணி உருவாகுனா திரைமறைக்கு பின் நிறைய சம்பவங்கள் நடந்த பிறகுதான் ஒரு தூதுவராக அனுப்பப்படுவாங்க. இது இயற்கை. எப்பயுமே நேரடியாக விஷயங்கள் பேச மாட்டாங்க. திரைமறைக்கு பின் பேசப்பட்டிருப்பாங்க. ஒரு சில செய்திகளை உண்மைப்படுத்துவதற்காக சில ஆட்களை அனுப்பிப்பட்டு பேசப்படுவாங்க. இது நடக்கிற அன்றாட வருடங்கள் நடக்கிற நிகழ்வுகள். அப்படி பார்க்குறப்போ ராமதாசரோடும் பேசிக்கூட இருக்கலாம் என்ற ஒரு சந்தேகம் எழப்படுகிறது. அப்படி பார்த்தாலும் இவர்கள் ரெண்டு பக்கம் போனாலும் ரெண்டு பக்கமே பலவீனம் தான். திமுக கூட்டணிக்கும் பலவீனம் அமையும், அதிமுக கூட்டணி பலவீனம் அமையும், பிளஸ் அமையாது. ஏன்னா இந்த ஓட்டுகள் பிரியுது இல்லையா? அவங்களுடைய கட்சியினுடைய ஓட்டே 4.5% தான். அந்த கட்சியினுடைய 4 5% தாண்டி ஓட்டு இல்லை. அந்த 5% ஓட்டும் பிரிகிற போது யாருக்கு என்ன யூஸ்? ஸோ பிரயோஜனம் கிடையாது இல்லையா? ஆகவே அதுவும் ஒரு சிக்கல் இருக்கு. 2020 சொன்னார், 2020 தமிழகத்தில் பார்க்காத ஒரு விசித்திரமான தேர்தலாக அமையும் என்பது இந்த மாதிரி நிகழ்வுகள் பல பிரச்சனைகள் இருக்கணும். அடுத்தடுத்து வரும் நிறைய நிகழ்வு வரும். விசிகாவுடைய விஷயங்கள் இருக்கு. விசிகா வந்து நிறைய பேர் உடனே திமுக போகலாம். ஸோ விசிகா வந்து தாவே கூட போகலாம். இல்லை விசிகா வந்து விசிகாவுடைய என்ன நிலைமைன்னு தெரியாது. ஒரு ராமதாஸ் போனால் விசிகால அன்பு இது திருமாவளவன் இருக்க மாட்டாரு. பல குழப்பங்கள் அரசியல் கட்டமைப்புக்குள் கட்சிக்குள் நிலவி கொண்டிருக்கிற போது அது இன்ஃபேக்டை எப்படி மக்கள் மத்தியில் உருவெடுக்குது, அதனால யாருக்கு மாற்றம் வருதுன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்ஸ் எடுக்கிற சர்வேல மூலமா மாற்றங்கள் வந்துட்டே இருக்கும், பர்சன்டேஜ் மாறிட்டே இருக்கும். இப்ப கூட எடுக்கிற போது பார்த்தீங்கன்னா அதிமுகவும் திமுகவும் சமபல போட்டியாக தான் இருக்கு. இப்போ சொல்ல போனா மேபி ஒரு 3% இருக்கிற போது அவங்க கரெக்டா எந்தெந்த தொகுதி அடையாளப்படுத்தி ஒர்க் பண்ணா நிச்சயமா மேபி இடம் கூட ஜெயிக்க கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ திமுக ஜெயிக்கும். ஆனா இப்போ இருக்க சொல்ல கூட்டணி கட்டமைப்பு திமுக பிளஸா இருக்கு. ஆனா ஏடிஎம்கேக்கு வந்து என்னன்னா எந்தெந்த தொகுதியில் அடையாளப்படுத்தப்பட்டு வேலை செஞ்சா நிச்சயமா ஏடிஎம் கூட ஒரு வாய்ப்புன்னு சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட இரு கட்சிகளுக்குமே வந்து கிட்டத்தட்ட வந்து 4% டிஃப்ரெண்ட் தான் இருக்கு. ஒன்றும் பெரிய மாற்றமே இல்லை. அந்த 4% டிஃப்ரெண்ட் வந்து இன்னும் அந்த ஒரு வருஷம் இருக்கு. இந்த ஒரு வருஷத்துக்குள்ள எவ்வளவு அரசியல் நிகழ்வுகள், போராட்டங்கள், இப்போ லாக்அப் மர்டர் நடந்திருக்கு, இப்படி வந்து இன்னும் அது அடுத்தடுத்த நிகழ்வு நடக்குது.
மர்டர்,
போதை கலாச்சாரம் பெருகி போயிருக்கு, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் பலாத்காரம் தினந்தோறும் இருக்கு.
ஊழல்,
அதாவது சிறார்கள் பலாத்காரம் அதிகமா இருக்கிறது, பெண்களுக்கான உரிமைகள் மறுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி அனைத்து விதமான சட்ட ஒழுங்கான பிரச்சனைக்கும் மூலமா இருக்கு. மக்கள்லாம் அதிருப்தி இருக்காங்க. அந்த அதிருப்தி யாருக்கு விஜய்க்கு போகாமல் ஏடிஎம்கேக்கு வந்தா நிச்சயமா ஏடிஎம்கே ஆட்சி பிடிக்கும்.
யாரு சாதகமா பயன்படுத்திக்கணும்?
ஸோ அது ஏடிஎம்கே போக. அதனால வந்து மேபினா இதெல்லாம் எடுக்க அடுத்த நகர்வுகள் பொறுத்தா என்ன திமுக இதுவரையும் சட்ட ஒழுங்கு ஒழுங்குபடுத்தலை, காவல்துறையை கட்டுப்பாட்டு எடுக்கல. இப்போ எல்லாத்துலையும் கரப்ஷன், கலெக்ஷன், கமிஷன். கிருஷ்ணகிரியில அவர் தேர்தலில் பேசுகிற போது ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னார்னா, என் ஜோப்பிலே இருக்கிற கலெக்ஷன், கரப்ஷன், கமிஷன் இல்லாத ஒரு ஆட்சி கொடுப்போம்னு முதலமைச்சர் சொன்னார். ஆனால் இன்றைக்கு எல்லா துறைகளும் 68 துறைகள் இருக்கிறது.
அனைத்து துறையிலும் கப்பம் பட்டுகிற ஒரு துறைகளாக உருவெடுத்துட்டாலும் மக்களை பாதுகாக்கிற ஒரு அரசாக திமுக இல்லாத ஒரு நிலைமை இருக்கு. அப்படின்ற போது அதனால வந்து பாதிக்கப்பட்டவர்கள் இருக்காங்க, தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, ரியல் எஸ்டேட்காரங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க, டெண்டர் எடுக்கவும் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எல்லா வகையான நபர்களும் பாதிக்கப்பட்டிருக்க போது ஒரு கட்சிக்காரன் விரைத்திருக்காங்க. திமுக சேர்ந்த தொண்டர்களே கட்சிக்காரன் விரைத்திருக்கு. ஏன்னா அவர்களுக்கு எந்த விதமான வருமானமும் இப்ப இதுக்கு முன்னாடி கலைஞர் இருந்த போது எனக்கு வருமானம் கிடைச்சிங்க, கட்சி எங்கிறதுக்கு வந்துச்சுங்க, இப்ப வருமானமே கிடைக்கலைங்க, குறிப்பிட்டதான் சமாளிச்சுக்கான்ற விரக்தியும் திமுக தொடர்ந்து இருக்கு. இதெல்லாம் எப்படி இம்பாக்ட் ஆகுன்ற விஷயங்கள் தான் தொடர் ஆய்வுகளின் மூலமா தெரிய வரும். அப்படின்றப்போ இது எங்களுக்கு போன்ற ஆட்களுக்கு ஒரு சவாலான தேர்தலாக இந்த 2027 அமைவதாக நான் பார்க்க போறேன்.
ஓகே சார், இந்த மாதிரி நம்ம வாக்குகள் இருக்கு இல்லையா, நம்ம வந்து இப்ப திமுகக்கு அதிமுகக்கு எந்த மாதிரி வாக்காளர்களை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம்? இப்போ விஜய்னு வச்சுக்கிட்டா யங்ஸ்டர்ஸ் வந்து நிறைய இருக்காங்க, இப்ப அவங்களுக்கு எந்த மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம் சார் வாக்காளர்கள்?
தமிழகத்திலே 38 மாவட்டங்களில கிட்டத்தட்ட நடந்த சட்டமன்ற பாராளுமன்ற தேர்தலில் 38 மாவட்டம் தமிழ்நாடு இருக்கு. அந்த 38 மாவட்டம் 39 பார்லிமெண்ட், அந்த 38 மாவட்டங்கள் பார்க்கிற போது இந்த 20-39 வயசுக்குள்ள கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2,40,41,972 நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போட்டிருக்காங்க. இதுல பெண்களும் ஆளுங்களும் அதிகமா இருக்காங்க. இவர்களுக்கான அரசியலை யார் முன்னெடுக்கிறார்களோ அவர்களுக்கான வெற்றி வாய்ப்பு இருக்கும். ஏன்னா ஒரு கிட்டத்தட்ட 9-10 லட்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா 2024 பாராளுமன்ற தேர்தலில் 18ல இருந்து 10 வயசுக்குள்ள ஓட்டுருக்காங்க, ஓட்டர்ஸ் நியூ ஓட்டர்ஸ் வந்திருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த 29 வயசுக்குள்ள பார்த்தீங்கன்னா 1,07,00,000 பேர் இருந்திருக்காங்க. 2 1.17 மட்டும் பார்லிமெண்ட் இருக்காங்க. இப்போ இது கூடுதலாக இன்க்ரீஸ் ஆகும். அப்படி ஆகிற போது கிட்டத்தட்ட 3.25 கோடி மேல வரும்னு எதிர்பார்க்கிறேன். 3.25 3.5 கோடி ஓட்டு வருதுன்னா அப்புறம் டிசைடிங் ஃபேக்டர் இளைஞர்கள் தான். தமிழ்நாட்டை நாளை எதிர்கால அந்த தலைவர்கள் யார்? அண்ணாமலையா, விஜயா, சீமானா, உதயநிதியா, இவனுக்கான ஃபைட்டர் தான் வருவாங்க. அப்படி உருவாக 31ல இவனுக்கான கேமா இருக்கும். அப்படின்ற போது அண்ணாமலை கட்சி ஆரம்பித்தால், அவர் ஆரம்பிப்பான்னு தெரியல, ஆரம்பித்தால் அவரும் ஒரு பெரிய தாக்கத்தை கொடுக்கும். அப்படி வருகிற போது விஜய் அவர்கள் அண்ணாமலை தாக்கு பிடிப்பது கடினம், உதயநிதியை தாக்கு பிடிப்பது கடினம். ஏன்னா இந்த இடத்துல அறிவுசார் அரசியல் அதிகமா இருக்கும். அப்படி பார்க்கிற போது உதயநிதி அந்த இடத்துல ஃபுல் பண்ண முடியாது, விஜயும் தாக்கு பிடிச்சு நிற்க முடியாது. அந்த ஒரு சவாலும் இருக்கிறது. 2030 பேஸ் பண்ற தேர்தலாக 2066 அமையும் தான் பார்க்கிறோம்.
அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம அண்ணாமலை அவர்களுக்கு பதிலா இப்ப நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து பதவியில இருக்காங்க. அவருக்கு அடுத்து இவர் வந்ததுல என்னென்ன மாதிரி மாற்றத்தை வந்து கொண்டு வந்திருக்காரு சார்?
கண்டிப்பா நயனாருக்கு பெரும் சவால், மிக பெரும் சவாலா இருக்கு, எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா போன நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பாஜக நோட்டாவுக்கு இணையான கட்சின்னு சொல்லப்பட்ட கட்சியை இன்றைக்கு நாடாளுமன்ற தேர்தல் வந்து கிட்டத்தட்ட 18% ஓட்டை வந்து கொண்டு வந்தார். அதுல வந்து 17.27% பாஜக ஓட்டா அமைந்தது. அந்த ஓட்டுகள் வெளியிலிருந்து அண்ணாமலைக்காக பிரச்சாரத்திற்காக அவருடைய பேச்சு செயல்பட்டு ஓடப்பட்ட ஓட்டுகள், அது ஜம்பிங் ஓட்டு அப்படியே மாறும். அப்படி மாறும்போது நயனாருக்கு மிகப்பெரிய சவால். அந்த ஓட்டை மறுபடியும் தக்க வைத்துக் கொள்வதே பெரிய சவால். அது ஒரு சவால் நயனாருக்கு இருக்கிறது. கட்சி கட்டமைப்பு நிறைய பிரச்சனைகள், இன்டர்னல் ப்ராப்ளம் நிறைய இருக்கு. இது எல்லாம் சரி கட்டி கூட்டணியோடு சேர்ந்து பலத்தை பெற்று வெற்றி பெறுவது மிக சவாலான விஷயம். நயனானந்தன் வெற்றிக்கான விஷயங்கள் வந்து மிக கேள்விக்குறியா இருக்கு. அண்ணாமலை தலைவராக இருந்தால் கூட பிளஸ் அமைக்கும். மீண்டும் அண்ணாமலை பாஜக தலைவர் ஆனா கூட அந்த கட்சியை வந்து கட்டி எடுக்க முடியாது, கஷ்டம். அப்படின்னு
இப்போ இவர்கள் வந்து ஒரு இந்த தலைவர் பதவியில உட்கார வச்சிருக்காங்கன்னா அதுக்கு ஒரு பின்னணி இருக்கும்ல சார், ஒரு காரணம் இருக்கும் இல்லையா?
இல்ல காரணங்கள் பின்னணிகள்லாம் விட்டு தேர்தல் அரசியல் வெற்றி பெறுவது எப்படி? நீங்க என்ன விதமான போராட்டங்கள் முன்னெடுத்தாலும் வாக்கரசியல் வெற்றி பெறுவதுதான் முக்கியம். வாக்கரசியல் வெற்றி பெறாத போது நீங்க வந்து தேர்தல் அரசியல் வந்து நீங்க கட்சி நடத்தி ஒரு பிரயோஜனம் கிடையாது. அப்படின்ற போது பாஜக அமித்ஷா அவர்கள் செய்தது மிகப்பெரிய தவறு. இந்த நேரத்துல அண்ணாமலை எடுத்துக்கூடாது, வச்சிருக்கணும், அது தப்பு பண்ணிட்டாங்க.
அந்த தப்பை சரி செய்கிற போது இனி வரும் எந்தெந்த தொகுதி 200 சாதகமான தொகுதிகள், பாதகமான தொகுதிகள் எது, எதிரிகளை வீழ்த்த முடியும் என்ற வலிமையான இயக்க தொகுதிகள் எதுன்னு சொல்லிட்டு அவங்க ஆய்வு செய்யப்பட்டு அந்த தொகுதிகளை தேர்வு செய்யப்பட்டு கண்டஸ்ட் பண்ணாங்கன்னா நிச்சயமா ஒரு பெரிய சாதகம் அமையும். அப்படி பார்க்கிற போது கூட நயினாருக்கு மிக சவாலான தேர்தலாக இது அமையும் என்பது எந்த மாற்றமும் இல்லை. அண்ணாமலையை பொறுத்தவரை அவர் இந்த கட்சியில இருந்தால் கூட அந்த வாக்காளர்கள் வாக்களிக்க மாட்டாங்க. அவரை சார்ந்த ஆதரவாளர்கள் வாக்களிக்க வாய்ப்பில்லை. ஏன்னா அண்ணாமலையை விரும்பப்பட்ட இடத்துல வேறொருத்தர் உட்கார்ந்த போது அதை ஏற்றக்கூடிய மனப்பக்கத்துல இல்லை.
சாட்டிஸ்ஃபைடு இல்ல.
அதே மாதிரி தமிழகத்தில் தேசிய கட்சிகள் ஏதோ தெரியாமல் பாஜக அண்ணாமலை வந்தபோது வளர்ந்தது. இதுக்கு மேல பாஜக வளர்வது கடினம். அதாவது இனி வரும் காலத்துக்கு காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், வலதுசாரி, இடதுசாரி கட்சிகள், பாஜக, எந்த ஒரு தேசிய விதமான கட்சிகளும் தமிழகத்தில் இடம் கிடையாது. இனி வரும் காலத்திற்கான கால் நூற்றாண்டுக்கு மாநில கட்சிகளுடைய தலைவர்களுக்கு தான் எதிர்காலம் இருக்கும் இல்லையா, மத்திய கட்சியில் இருக்கிற கட்சிகளுக்கு வந்து எதிர்காலம் கிடையாது. அப்படி இருக்கிற கட்சிகள் தமிழ் இருக்கிற ஒரு கட்சிகளோடு கூட்டணி வைத்துதான் அவருடைய அரசியல் வாழ்க்கை நிர்ணயம் செய்ய முடியும். மற்றபடி அவர்களுடைய ஆளுமையோடு மாநிலத்தை ஆட்சி பிடிக்கிற சூழ்நிலை இனி வரும் காலத்திற்கு அரசியல் அமையாதுன்னு திண்ணமா எடுத்துக்கலாம். ஸோ வருகிற சட்டமன்றத்தில் ஒரு முன்னுதாரணமாக இருக்கும். அடுத்து வர எதிர்காலங்கள் கூட மாநிலத்தில் பிம்பம் வைத்து யார் அரசியல் செய்கிறார்களோ தமிழகத்தை முன்னிலைப்படுத்தி தமிழக மக்களின் உரிமைகளை முன்னிலைப்படுத்தி, குறிப்பாக 40 வயசுக்குள்ள இளைஞர்கள், பெண்களுக்கு அவர்களுக்கு முன் யார் முக்கியத்துவம் கொடுத்து தேர்தல் அரசியல் தேர்தலுக்கு தேர்தலுக்கு விட்டு தேர்தல் அரசியலை கையெடுக்கிறார்களோ அவர்களை வாய்ப்பு நோக்கி அரசியல் களம் அமைவதுதான் நீங்க பார்க்கப்படலாம். அப்படி பார்க்கிற பட்சத்துல அந்த இனி வருங்கால சீனியர் சிட்டிசன் ஓட்டுகள் குறைஞ்சிருச்சு.
ம்.
கிட்டத்தட்ட அடுத்த தலைமுறைக்கான தேர்தல் எப்படி நம்ம ராணுவத்துல வந்து 5ஆம் தலைமுறைக்கான இதை பண்ணாலும் அது மாதிரி இன்றைக்கு தமிழகம் பொறுத்தவரை அடுத்த கட்ட தலைவர்களை நோக்கி இருக்கு.
அடுத்தது
இன்றைய இந்த 2000 தேர்தலை பொறுத்தவரை ஓபிஎஸ் ஆகட்டும், ராமதாஸ் ஆகட்டும், வைகோ ஆகட்டும், இருக்கிற தமிழ் முதலமைச்சர் ஆகட்டும், எடப்பாடி ஆகட்டும், அனைத்து விதமான நபர்களும் இந்த தேர்தலோட அறுவடை செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி பார்க்கிறப்ப வருகிற காலகட்டங்களில் வந்து இளைஞருக்கான தலைவர்களை தேடுகிற சூழ்நிலை, அந்த இடத்தை பிடிக்கிற தலைவர்கள் யார் என்ற சூழ்நிலை ஏற்படுகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த தேர்தல் அதை நோக்கிய தேர்தலாக அமையும் பார்க்கப்படலாம். அப்படி இருக்கிற பட்சத்தில் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை அண்ணாமலை அவர்களுடைய பிம்பம் என்னன்றது தெரியல, விஜய் அவர்களுடைய கல அரசியல் என்னன்னு புரியல, சீமானவருடைய தாக்கம் எந்த அளவுக்கு இந்த போட்டிக்குள் எவ்வளவு வந்து எதிர்மறை கருத்துக்களை பதிவிட்டு
சீமான் அவர்கள் வந்து தனித்து நின்றாலே வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா சார்? ஏன்னா அவர் கூட்டணின்றது இது வரைக்கும் வைக்கல. கூட்டணி வச்சா நான் தற்கொலை பண்றதுக்கு வந்து சமம்ன்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
இல்ல. அவர் ஒரு சிறந்த மனிதர், சிறந்த பண்பாளர், பேச்சாளர், தொலைநோக்கு பார்வை கொண்டவர். அவருடைய கொள்கை போராட்டம் அப்படி இருக்கிறது. என்றொரு நாள் நான் நாட்டை ஆளுவனோ தனியொருவனாக ஆளப்படும் என்ற சித்தாந்தத்தோடு போராடி கொண்டிருக்கிறார். நல்ல கொள்கை. ஆனா தமிழகத்தை பொறுத்த பரவலாக அதிகமான கட்சிகள் வட்டார அளவில், பகுதி அளவில், மாவட்ட உருவெடுத்திருப்பதனால் நிறைய ஜாதி அடிப்படையில், மதத்தின் அடிப்படையில், கூறுகளில் வந்து கட்சிகள் உருவாக்கப்பட்டதனால் இதனை இந்த ஒரு பெரிய பிரச்சனை இருக்கிற போது அந்த மாதிரி ஒரு கட்சிகளை வந்து ஆட்சி பிடிப்பது மிக சவாலான விஷயமா இருக்கு. அதை முன்னெடுத்துக்கிறது பாராட்டு விஷயம். ஆனா அதை ஆக்டிவ் பண்ணோம்னா நீங்க மிகப்பெரிய சவால் வச்சிருக்கீங்கன்னா மிகப்பெரிய முதலாளிகள் அரசியல் வந்து வியாபாரம் அரசியல் செய்து திராவிட இயக்கத்தை சேர்ந்த அத்தனை இயக்கங்களும் அதிமுக திமுக இயக்கங்கள் வந்து வியாபார அரசியல் செய்து கொண்டிருக்க, இதை கடந்து மொழி அரசியல், சமுதாய அரசியல், நாட்டு மக்களுக்கான அரசியல் கொடுக்கின்ற போது வெற்றி பெறுவது மிக கடினமான சவாலான விஷயம். அதை சீமானவர் எடுத்திருப்பது மிக கஷ்டமான விஷயம். அப்படி இருக்கும்போது தேர்தலில் வந்து வெற்றி பெறனா வாய்ப்பு ரொம்ப குறைவு. அவர் மட்டும் வேணா வெற்றி பெற வாய்ப்பு முடியும். அவரை சார்ந்த 203 தொகுதி நிற்கிறவங்க வந்து அதிகமான ஓட்டுகளை பெறலாம், இளைஞர்கள் வாக்குகளை பெறலாம், வாக்குகளை கவரப்படலாம் முடியும். ஆனா வெற்றி பெற என்பது கடினமான விஷயமா இருக்கும்.
வெற்றி பெற முடியாது.
ஏன்னா இங்க பன்முனை போட்டி, கிட்டத்தட்ட ஒரு கட்சிகள் இரு கட்சிகள், அமெரிக்காவில் இரு கட்சிகள் இருக்கிறது. அப்படி இரு கட்சி போட்டி அல்ல, கிட்டத்தட்ட இன்றைக்கு பல்வேறு விதமான கட்சிகள் ஒரு 50க்கும் மேற்பட்ட கட்சிகள் இங்க இருக்கு தமிழகத்தை தேர்தல் அரசியல் முக்கியமா பாக்குறது. இதுல இல்லாத சிறு கட்சிகள் 120 கட்சிகள் மேல கட்சியில பதிவு செய்யப்பட்டது தேர்தல் சொல்லப்படுது, நாங்கள் சொல்லப்படுறாங்க. அப்படி போது அதுல சொல்லப்பட ஒரு ஒரு கட்சியும் இந்த கூட்டணி அந்த கூட்டணி போகிற போது இந்த கூட்டணி அரசியல் கணக்குல வெற்றி பெறுறது ஒழிய தனித்துவமா இருக்கிற ஒரு கட்சி வெற்றி பெறுவது வந்து தமிழகத்திலே வாய்ப்பு குறைவா பார்க்கப்படுறோம். அதுலயும் சிக்கிக் கொண்டாருன்னு தான் நான் பார்க்க போறேன்.
ஓகே.
இனி வரும் காலத்துக்கு எதிர்காலத்துல வேணா 2030 சீமான் அண்ணாமலை கூட்டணி வைத்தால் நல்லா இருக்கும். இந்த தேர்தலை பொறுத்தவரை வாய்ப்பு இல்லை. பட் அடுத்து வர காலங்கள் வந்து சீமான் அண்ணாமலை ஒரு பிம்பமா இருக்கும், விஜய் ஒரு பெரிய ஃபேக்டரா இருக்கும், உதயநிதி இருப்பாரு. ஒரு 4 பேருக்கான ஃபைட்டர் வரும்போது வலுவான கூட்டணி அமைக்கிறோம். 2036 அண்ணாமலை சீமான் கூட்டணி பாமக அன்புமணி எல்லாம் ஒண்ணு சேர்ந்து கூட திமுக வீழ்த்தி கூட்டணி ஆட்சி கூட அமைக்கலாம். இந்த கூட்டணி ஃபார்முலா 2030 ஃபார்முலாவாக முன்னெடுக்கணும்னு இந்த தேர்தலை வச்சு பார்க்கலாம்னு பார்க்க போறேன்.
இந்த தேர்தலுக்கு அடுத்த தேர்தல தான் பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்கலாம்னு சொல்றீங்க.
ஆமா, அது கூட்டணி அரசியலுக்கான இது அந்த 2030 கணக்கு வரும், இதுல வராது. ஏன்னா அந்த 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 காலகட்டத்துல வந்து 4 பேருக்குள்ள ஃபைட் இருப்போம், 4 பேருக்குள்ள யார்? சோ இந்த தேர்தலை பொறுத்த திமுக அதிமுக போட்டிட்டு முடிவெடுத்துட்டாங்க மக்கள். 2 பேருக்குள்ளதான் ஆட்சி உட்கார போறாங்க, வேற யாரும் இல்லைன்னு தவெகவோ சீமான் அவர்களோ வாய்ப்பு இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு.
ம்.
அடுத்து எப்படின்னா 2030 பொறுத்த எந்த கட்சி இந்த 4 பேருக்குள் யார் கூட்டணி வைத்து வெற்றி பெறல, அப்பதான் கூட்டணி ஆட்சி உருவாகும். இது தொடக்கம், அது முடிவாக இருக்கும். 2026 தொடக்கம், 2001 முடிவாக இருக்கும். அப்படி பார்க்கிற போது இந்த தேர்தல் ஒரு ஒரு எல்லாருக்கான ஒரு தேர்தலை புரிதலுக்காக ஒரு தேர்தலாக இருக்கும். 2030 பொறுத்தவரை இவர்களுக்கான தேர்தலாக மையம் கொண்ட தேர்தலாக அமைவது இன்றைய தேர்தலை வைத்து அதை ஒப்பிடலாம்.
ஓகே சார், எங்கள் கேள்விகள் அனைத்திற்கும் பதில் அளித்ததற்கு நன்றி சார்.
ரொம்ப நன்றிமா, thank you.